ஓகே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ்டிஎம் தேர்ட்டி டூ வச்சு ஒரு ப்ளூடூத் உள்ள ஒரு ஐசி உள்ள ஒரு எஸ்டிஎம் தேர்ட்டி டூ வச்சு ஒரு பிசிபி டிசைன் செஞ்சுருக்கேன். டீட்டெயிலாக அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிமெட்டிக் டயக்ராம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை பின் அவுட்டோ அப்புறம் வந்து இதோட டேட்டா ஷீட்டும் பார்க்குறது ரொம்ப நல்லது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு அதை பற்றி கொஞ்சம் சில விஷயம் இந்த எஸ்டிஎம் தேர்ட்டி டூ இந்த மாடலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து ஃபர்தராக வேறு ஏதாவது பார்க்கலாம். சிமெட்டிக் டயக்ராமோ இல்லை பிசிபி லேஅவுட்டோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த பிசிபி டிசைன் செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேட்டா ஷீட்டையும் அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா நம்மளோட பின் டீட்டெயில் சில விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ எனக்கு கொஞ்சம் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சி தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னன்னா இதில் ஒரு ஆர்எஃப் கான்செப்ட் ஆர்எஃப்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது இந்த ஐசியில். இந்த ஐசியில் என்னென்னா இது வந்து ஒரு ஒயர்லெஸ் இது வந்து ஒரு ஒயர்லெஸ் கம்யூனிகேஷனுக்கு யூஸ் பண்ணுற ஒரு மாடலாக இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் நான் பார்த்ததெல்லாம் பார்த்தோன்னா இஎஸ்பி தேர்ட்டி டூ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஐசி செட்டாகவே அப்படியே கிடச்சிரும். நம்ம அந்த ஐசி செட்டை அப்படியே நம்ம வந்து ஃபுட் பிரிண்ட் எல்லாம் கிடச்சிரும். நம்ம அதை அப்படியே வந்து நம்ம பிசிபி டிசைனில் வந்து நம்ம அப்படியே ப்ளேஸ் பண்ணிடலாம். இதில் அப்படி கிடையாது. நம்மளாக தான் ஆர்எஃப்க்கு என்னென்ன பண்ணணும் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ப்ராஜெக்டை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதோட டேட்டா ஷீட்டு பார்ப்போம். இந்த டேட்டா ஷீட்டு நான் நான் படிச்சுட்டேன் முன்னாடியே, தேவையானதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் ஒரு சில விஷயத்த வந்துட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து டியூவல் கோரில் ஐசி. இது டியூவல் கோர்னா வேற ஒன்றும் இல்லை, இதில் வந்து ரெண்டு கான்செப்ட்லேயும் இந்த இது ஒர்க்கிங் ஆகும். என்னென்ன பார்த்தோம்னா ஆம் கோடெக்ஸ் எம் ஃபோரும் அப்புறம் ஆம் கோடெக்ஸ் எம் ஜீரோ உள்ள கேபிபிலிட்டி உள்ள கோர் கான்செப்ட்டு. இதில் வந்து பார்த்தோன்னா ஃப்ளாஷ் மெமரி பார்த்தோன்னா ஐநூற்றி பன்னெண்டு கேபி உள்ள ஃப்ளாஷ் மெமரி. அதுக்கடுத்து எஸ்ராம் பார்த்தோன்னா வந்து ஐநூற்றி அம் இரநூத்தி ஐம்பத்தாறு கேபி உள்ள எஸ்ராம் இருக்குது. அதுக்கடுத்து இதோட ஆர்எஃப்ஸ் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா டூ பாயிண்ட் ஃபார்ட்டி கிகாஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்குது இதோட ஆர்எஃப், அதாவது ரேஞ்சு பார்த்தோன்னா. இதுக்கு பவர் சோர்ஸ் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா மினிமம்லேருந்து அதிகமாக எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன் பாயிண்ட் செவன் வோல்ட்லேருந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கடுத்து இதோட ப்ளூடூத் கேபிபிலிட்டி பார்த்தோன்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இருக்குது. அதுக்கடுத்து இதோட ஏடிசி சேனல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா டென்லேருந்து தேர்ட்டின் இருக்குது. அப்புறம் டுவெல் பிட்ஸ் இருக்குது. இதெல்லாம் தான் நம்ம டேட்டா ஷீட்டில் பார்க்க முடியும். இதோட ஆர்எஃப் கான்செப்டில் என்னென்ன பண்ணணும், அது எப்படி பிளாக் டயக்ராம் இது, அதெல்லாம் சில விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து நம்ம இதை வந்து நம்ம நான் புதுசாக வந்து இப்போ தான் வந்து ஆண்டனா அதை பற்றிலாம் கற்றுக்க ஆரம்பித்தேன். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுக்கு என்னென்ன தேவை, இந்த ஆர்எஃப்க்கு என்னென்ன தேவை, அது எப்படி பண்ணோம் அப்படின்றது தான். ஏன்னா இப்போ நம்ம வந்து எல்லாமே ஒயர்லெஸ்ஸாக நடக்கணும் தான் நினைப்போம் எல்லா விஷயத்துக்கும். ஏன்னா நம்ம இப்போது ஒயர் கான்செப்ட்லாம் முடிஞ்சு ஒயர்லெஸ் போகுதுன்றதுனால இப்போ பிசிபி டிசைன்லேயும் நம்ம ஒயர்லெஸ் கொண்டு வரணும். அதுக்காக நான் சில விஷயம் படிக்கும் போது ஃபஸ்ட்டு பிகினர் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறனால நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த எஸ்டிஎம் தேர்ட்டி டூ இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் சிப்பு எடுத்து அது அதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலான்னா அந்த வீடியோ உங்களுக்கும் யூஸாக இருக்கும், எனக்கும் அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு சொல்கிற மாதிரியும் எனக்கு தோணும். அதனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். அந்த ஆர்எஃப் பற்றியும் சில விஷயம்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும். நல்லா அனலைஸ் பண்ணிட்டேன், அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். டேட்டா ஷீட்டை நான் படிச்சுட்டேன். நீங்களும் டேட்டா ஷீட்டை பார்த்து தான் எந்த பிசிபி டிசைன் செய்யறதா இருந்தாலும் சரி, அதோட மெயின் கான்செப்டால் ஒரு ஐசி எதாவது இருக்கும், அந்த ஐசியை பற்றி நல்லா அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுட்டு கற்று தான் நீங்கள் பிசிபி டிசைனுக்குள்ளே போகணும். அது அது சொல்லணும்னு நினச்சா அதை சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து அதோட பின் டீட்டெயில் பார்ப்போம். இந்த பின் டீட்டெயில் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதோட பின் டீட்டெயில்ஸில் வந்து இந்த பின்னு இந்த ஒர்க் பண்ண அப்படி இருக்காது. P one P one P eleven P twelve இந்த மாரி இருக்காது. அது ஆர்டராக நான் இதில் பார்க்கும்போதுல இதுக்கு வந்து எது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தோன்னா எஸ்டிஎம் கியூப் ஐடின்னு சொல்லிட்டு ஒரு இதை இந்த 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 மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து நீங்கள் வந்து ப்ரோக்ராம் பண்ணோன்னா இந்த இந்த எஸ்டிஎம் கியூப் ஐடியில் தான் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறதோ இல்லை இதோட பின் பின் அவுட் பார்க்குறதோ பார்க்க முடியும். நான் அதனால் அந்த அது இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். அந்த எஸ்டிஎம் தேர்ட்டி டூ கியூப் ஐடிக்குள்ளே போகிறோம். இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தோன்னா ஒரு எயிட்டீன் ஸ்பின்ஸ் எடுத்திருப்பேன். என்ன கான்செப்டில் இந்த அந்த பிசிபி டிசைன் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இது எப்படி சொல்லலாம்னா ஒரு இது ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக தான். ப்ரொடெக்ஷனோட அலர்ட் செக்ஷன் ஒரு ஐசி மாரி டிசைன் பண்ணலாம்னு நினச்சேன். அலர்ட் செக்ஷன் ஒரு பிசிபி டிசைன் செய்யலாம் தான். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மூணு சென்சார் இருக்கும். அந்த மூணு சென்சாரில் எது எந்த ஒரு சென்சாராக இருந்தாலும் சரி, அது ஏதாவது வந்து டிடெக்ட் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு அலர்ட் அலர்ட்டு நம்மளுக்கு வந்து அலர்ட்ஸ் அலர்ட் பண்ணுற மாதிரியோ, இல்லைனா வந்து நம்மளுக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுக்குற மாதிரியோ, இல்லைனா வந்து ஒரு ரிலே யூஸ் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரியோ, நம்ம அந்த பின்னில் வந்து நம்ம எப்படி வேணால் மாற்றிக்கலாம். நம்ம ஒரு சிக்னலை வந்து அனலாக்லேருந்து டு அனலாக் டு நம்மளுக்கு அப்படியே இதில் வந்து நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஒரு எப்படி சொல்லலாம்னா ஒரு ஒரு சென்சார்ஸ் பின்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் ஒரு சில இடத்துல அனலாக் பின்ஸ் தான் பார்க்கணும். ஏன்னா சென்சார்லலாம் ஓவர் வைப்ரேஷன் இருக்கும். இப்போ நம்ம அந்த வைப்ரேட்டில் தான் அது வந்து ஒர்க்கிங் ஆகும். அதனால் அனலாக் வந்து எப்பயுமே பெஸ்ட்டு. அதனால் அந்த பின்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். அவுட்புட் பின்னுக்கு வந்து நான் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அவுட்புட் பின்னுக்கு வந்து ரிலே நம்ம ரிலேவோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஆர்ட்டுக்கு ஒரு பஸரோ இல்லை ஒரு லைட் இண்டிகேஷனுக்கோ எதுக்கோ தான் கொடுக்க போகிறோம். அதனால் அது காமனான பின்ஸ் எடுத்துக்கணும், ஐஓ பின்ஸு.
இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆர்எஃப் வந்து அதுக்கு தனியாக ஒரு கிறிஸ்டல் போடணும். அந்த கிறிஸ்டல் வந்து தேர்ட்டி டூ கேபி உள்ள கிறிஸ்டல் போடணும். அதுக்கடுத்து நம்ம இந்த அதுக்கடுத்து பார்த்தோன்னா இது ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு அது முன்னாடி எஸ்டபிள்யூடின்னு சொல்லியிருப்பேன், அதாவது சீரியல் ஒயர் பக் டீபக்கிங் சொல்லிட்டு அதில் வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம். இந்த அந்த யூஎஸ்பி எடுத்துருக்கிறது எதுக்கு பார்த்தோன்னா நம்ம ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கேதருக்கோ ஏதாவது ஒரு சேகரத்துக்கோ எதுக்கோ தேவைப்படும் யூஎஸ்பி எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து ஆர்எக்ஸ்டிஎக்ஸ் எடுத்திருக்கேன். ஆர்எக்ஸ்டிஎக்ஸ் எதுன்னு பார்த்தோன்னா கான்ஃபிகேஷன் நம்மளுக்குள்ளே இருக்கணும், இல்லை வேறு ஏதாவது யூஸ் ஆகிறதுக்காக நான் வந்து ஆர்எக்ஸ்டிஎக்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இதில் வேறு ஒன்றும் இல்லை, இந்த பின்ஸ் எல்லாம் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து சிமேட்டிக் டயக்ராம் பார்ப்போம். ஓகே, இதான் அதோட சிமேட்டிக் டயக்ராம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து யூஎஸ்பிலேருந்து போகும். இதுலேருந்து தான் நம்மளுக்கு பவர் இதுலேருந்து தான் நம்மளுக்கு பவர் பவர் சோர்ஸும் போகுது. ஃபைவ் வோல்ட் போகும். அதை அப்படியே வந்து டி கன்வெர்ட் பண்ணி நம்ம த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டாக எடுக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு இங்கே ஒரு டி கன்வெர்டர் ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா வேற ஒன்றும் இல்லை, இதுக்கு வந்து டி ப்ளஸும் டி மைனஸ்க்கும் கொடுத்து நம்ம வந்து அந்த பின்ஸு கொடுத்துருக்கோம். பி பிஏஓ லெவனுக்கும் பிஏ டுவெல்லுக்கும் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து இதோட எஸ் எஸ்டபிள்யூடிக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிறது பார்த்தோன்னா அதே போல் பிஏ டுவெல்லும் பி பிஏ தேர்ட்டினும் பிஏ ஃபோர்டீனும் எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு இதுக்கோ. அதுக்கடுத்து ஏன் வந்து நான் வந்து இப்போது இதெல்லாம் வந்து நான் வந்து சென்சார்ஸ்க்காக எடுத்திருக்கேன் இந்த பின்ஸ்லாம். ஏன் ரெசிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து சில நாய்ஸ் வந்து இஷ்யூ வரும், அந்த ஐசிக்கு நாய்ஸ் இஷ்யூ வரும். அதனால் இந்த ஐசியே டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் அது ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக ரெசிஸ்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து டீகப்ளிங் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு போகிற இன்புட்டாக வோல்டேஜுக்கு போகிறதுக்குலாம் டீகப்ளிங் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னோன்னா வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அப்புறம் இதுக்கு வந்து பின், அதாவது நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வேறு இதுக்குன்னு டிசைன் பண்ணி போட முடியாதனால நம்ம வாங்கி தானே யூஸ் பண்ண போகிறோம். சென்சாரும் சரி ரிலேவும் சரி, அதுக்கு வெறும் பின் இது மட்டும் பின் ஹெட்டர் மட்டும் வச்சுட்டேன். அதை நம்ம பின்னில் நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சென்சாரையும் அந்த ரிலேயும். அதுக்கான காம்பனன்ட்ஸு அதுக்கு அதுக்கு அதுக்கான பின் லேபிள் இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா ஆர்எஃப் வந்து பார்த்தோன்னா இந்த இந்த ரெண்டு ஆசிலேட்டருக்கு எடுத்திருக்கேன். அது கீழே கெப்பாசிட்டர் வந்து போட்டிருக்கேன் ஒழுங்காக ஒர்க் ஆகணுன்றதுக்காக. அதே போல் இந்த நம்ம ஐசிக்கான ஆசிலேட்டருக்கு பார்த்தோன்னா அதுக்கும் வந்து கிறிஸ்டல் ஆசிலேட்டர் போட்டிருக்கேன். ஆர்எஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ரிலே, ஒரு இண்டக்டரும் அப்புறம் ஒரு கெப்பாசிட்டரும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் ஆர்எஃப்க்கு. அப்புறம் பார்த்தா வேறு எதுவும் இல்லை, டீகப்ளிங் பண்ணியிருக்கேன். எனக்கு தேவையான பின்ஸ் எடுத்திருக்கேன். மீதிலாம் வந்து கனெக்ட் எல்லாம் பண்ணிட்டேன். இவ்வளோ தான் அதோட சிமேட்டிக் டயக்ராம். இப்போ நம்ம வந்து பிசிபி லேஅவுட்டுள்ள போவோம். அப்புறம் பூட்டுக்கும் அதுக்கு இதுக்கெலாம் அந்த பூட் பண்ணுறதுக்கு இதுக்கெலாம் பட்டன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சிமேட்டிக் டயக்ராம் முடிஞ்சிச்சு. இப்போ பிசிபி லேஅவுட் போய் பார்ப்போம். ஓகே, இதான் அதோட பிசிபி லேஅவுட்டு தான். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து என்னென்ன என்னென்ன பின்ஸ் என்னென்ன வந்து ட்ராக்குக்கு என்னென்ன சைஸ் எடுத்திருக்கேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சிக்னல்ஸ் போகிறதுக்குலாம் வந்து நான் வந்து பார்த்தோன்னா zero point zero point fifteen எடுத்திருக்கேன், ஃபிஃப்டீன் எம்எம் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஆர்எஃப் பார்த்தோன்னா zero point twenty two mm எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இதோட பவர் சோர்ஸுக்கெலாம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் எடுத்திருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நான் லேஅவுட் எப்படி இருக்க பண்ணியிருக்கேன் பார்த்தோன்னா ஃபோர் லேயர் பிசிபி டிசைன் செஞ்சுருக்கேன். ஃபோர் லேயரில் வந்து ஃபஸ்ட்டு லேயரில் வந்து சிக்னல் ஃபுல்லாக பாஸ் ஆகிற மாரி டிசைன் பண்ணியிருக்கேன். செகண்ட் லேயரில் வந்து நான் வந்து ஒரு எப்படி சொல்லியிருக்கேன்னா சாண்ட்விச் மெத்தடில் நான் வந்து ஸ்டேக்கப் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் லேயரில் சிக்னலும் நடுவில் இருக்க ரெண்டு லேயரும் வந்து பவர் சோர்ஸாக வந்து எடுத்திருக்கேன். ஃபைவ் வோல்ட்டும் த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டும் நான் வந்து காப்பர் ஃபில் ஜோன் போட்டு நான் வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து இப்போ ஃபோர்த் லேயரில் பார்த்தோன்னா கிரவுண்டை வந்து எல்லாத்தையும் கிரவுண்ட் பண்ணிட்டேன். சாலிட்டில் போட்டு வயாஸ்லாம் யூஸ் பண்ணி தான் நான் கிரவுண்டெல்லாம் கிரவுண்ட் பண்ணேன். அதே போல் தான் த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டும் ஃபைவ் வோல்ட்டும் வயாஸ் யூஸ் பண்ணி அந்தந்த லேயருக்கு நான் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து பார்த்தோன்னா வேறு ஒன்றும் இல்லை, இவ்வளோதான் இந்த பிசிபி டிசைனு. இதில் வந்து ட்ராக்கிங்லாம் நம்ம எப்படி கொடுக்கணும் அந்த பிளேஸ்லாம் கொடுத்து தான் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு தான் வந்து பிளேஸ் இல்லாமல் இருந்திருக்கும். பிளேஸ்லாம் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன் எல்லாத்துக்கும். அதுக்கான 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 எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாதுன்றதுக்காக பிளேஸ்லாம் ப்ராப்பராக கொடுத்து தான் நான் வந்து ட்ராக்கிங்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து இதோட இப்போ வந்து இதோட ஆர்எஃப் பற்றி தான் அந்த இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நான் ரொம்ப ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, அதை பற்றி தான் சொல்லணுன்ட்டு. இந்த ஆர்எஃப் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இதோட லைன்ஸ் அப்படியே இதோட ட்ராக் பார்த்தோம்னா இங்கே இந்த இப்போ வந்து இந்த சிக்னல்ஸ்க்கு போகிறதெல்லாம் இந்த ட்ராக்லாம் பார்த்தோம்னா ஒரு ஒரு கட்டாயோ அந்த மாரி நம்மளுக்கு வந்து ட்ராக் போகுது. ஆனால் வந்து இந்த ஆர்எஃப்ல வந்து அப்படி போகக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரே ஸ்ட்ரெயிட் லைனாக தான் இருக்கணும் ஆர்எஃப் எப்பயுமே. ஏன் அது ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து பார்த்தோம்னா ஒயர்லெஸ், அதாவது வந்து ஒயர்லெஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டனால நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஒரு கான்வொகேஷனோ இல்லை அலாட் அலாட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வேற ஒரு ஐ வேற ஒரு பிசிபி போர்டுக்குள்ளேயோ இல்லை கான்வொகேஷன் பண்ணுற கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு இந்த ஆர்எஃப் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் ரேஞ்ச் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. நம்ம லேஅவுட் வந்து கரெக்டாக ஸ்ட்ரெயிட் லைனில் கொடுக்கலன்னா. அதுக்கடுத்து பார்த்தோன்னா பவர் லாஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பவர் வந்து அதிகமாக கன்சியூம் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து கனெக்ஷன் ட்ராப் வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ஆர்எஃப்ல வந்து முக்கியமான பாதிப்பு கொடுக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதோட மேலேயும் சரி நம்ம கொடுத்துருக்க ஸ்டாக்கப்பில் பார்த்தோன்னா ஃபஸ்ட் லேயரில் செகண்ட் ஃபஸ்ட் லேயரில் மட்டும்தான் சிக்னலு, செகண்ட் லேயர்லையும் காப்பர் ஜோன் போட்டிருக்கோம், தேர்ட் லேயர்லையும் காப்பர் ஜோன் போட்டிருக்கோம், ஃபோர்த் லேயர்லையும் காப்பர் ஜோன் ஜோன் போட்டிருக்கோம். இப்போ அந்த ஜோன் போட்டிருக்கனால நம்மளுக்கு வந்து கீழே ஃபுல்லாக காப்பராக இருக்கும். இதனால் வந்து நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் வரும் அந்த அந்த ஆண்டனாக்கு. அதனால் வந்து அதே நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிடணும். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா இங்கே வந்து இந்த அந்த ரூரல் ஏரியான்னு ஒன்று இருக்கும். இந்த ரூரல் ஏரியா வச்சு நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம காப்பர் ஜோன் இல்லாமல் வந்து இதை மாற்றணும். கீழே எந்த காப்பர் ஜோனும் இருக்கக்கூடாது. அதே போல் இது இதை டச் பண்ணுற மாரி எந்த காப்பர் ஜோனும் அந்த ட்ராக்குக்கு போகிற இடத்துல எந்த காப்பர் ஜோனும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இது ப்ராப்பராக ஒர்க் ஆகும். இல்லைன்னா இது வந்து ஃபெயில் ஆக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது இது இதை பற்றி ஆர்எஃப் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். போக போக அடுத்தடுத்த வீடியோவில் தனித்தனியாக ஒரு ஒன்றுக்கும் ஸ்பெசிஃபிகேஷனாக ஆர்எஃப்க்கு எப்படி பண்ணோம், ஒரு சிக்னல்ஸ்க்கு எப்படி ட்ராக்கிங் பண்ணோம், அதை பற்றிலாம் போடுறேன். இப்போதைக்கு நான் ஒரு பிசிபி டிசைன் நான் செஞ்சுருக்கேன், அதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இது ஒரு ஆர்எஃப் மெத்தடில் இப்போ தான் நான் ஒரு ப்ளூடூத் கேப்பபிலிட்டி உள்ள ஒரு எஸ்டிஎம் தேர்ட்டி டூ வந்து பிசிபி டிசைன் செஞ்சுருக்கேன். அது ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து டிசைன் ரூல் செக் பண்ணி நம்ம வந்து இப்போ டிசைன் ரூல் செக் பண்ணி பார்ப்போம். அப்போ தெரிஞ்சிடும் ஏதாவது நம்ம தப்பு பண்ணியிருந்தா அது சொல்லிடும். இப்போ நம்ம வந்து டிசைன் ரூல் செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ வந்து நம்மளுக்கு எரரும் எதுவும் இல்லை, வார்னிங்ஸ் எதுவும் இல்லை. நம்ம ப்ராப்பராக தான் பிசிபி டிசைன் வந்து மேக் பண்ணியிருக்கோம். அந்த ஏதாவது எரர் இருந்தால் நம்ம ஏதாவது ஆப் ஆர்எஃப்ல வந்து ஏதாவது ஒரு எரர் இருந்தால் கூட சொல்லியிருக்கோம், ப்ராப்பர் பண்ணியிருக்கோம். அதுதான் வந்து இதில் வந்து நமக்கு தெரிய வரும். சில விஷயத்தில் நம்மளுக்கு தெரிய வராது. நம்ம இதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது சில யூடியூப் வீடியோஸு, அப்புறம் வந்து ரெடிட்டில் போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி கேட்டிருந்தேன் ஆர்எஃப் எப்படி பண்ணணும். அதுக்கடுத்து இன்டர்நெட்லலாம் சர்ச் பண்ணி பார்த்து தான் இதை அந்த ஆர்எஃப் கான்செப்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இதை பற்றி நான் ஒரு தனி வீடியோ போடலான்னு தான் நினச்சேன். சரி, இது ஒரு பிசிபி டிசைன் செஞ்சுருக்கோம், இதையே நம்ம போஸ்ட் பண்ணி சொல்லுவோம், இதை இதுலேயே புரிஞ்சிடும், ஒரு எல்லாருக்குமே இந்த வீடியோலேயே வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும் ஆர்எஃப் கான்செப்ட் என்னான்னு சொல்லிட்டு. அதனால தான் அந்த பிசிபி டிசைனில் ஏ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து பார்த்தோன்னா வேறு வேறு எதுவும் இல்லை. இது இந்தமாரி பிசிபி டிசைனை பற்றியோ இந்தமாரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த அந்த கிரவுண்ட் பிளான், இந்த கிரவுண்டுக்கு வந்து நம்ம வந்து எங்கள் டர்மல் ரிலீஃப்காக வந்து சில வயர் ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. நான் ஸ்டிச்சிங்லாம் பண்ணலை, ஏன்னா வந்து இந்த ஐசிக்கே இது வந்து டெம்பரேச்சர் வந்து ஃபார்ட்டி டிகிரி இருக்கனால இது ஃபார்ட்டி டிகிரி தான் ப்ராபபிலி அந்த தப்பு வராதுன்னு நான் நம்புகிறேன். அப்படி வந்தால் கூட நான் வந்து இங்கே வந்து ஸ்டிச்சிங் வயர்ஸ் போட்டு இங்கே வந்து இந்த காப்பர் கீழே வந்து நம்மளுக்கு வந்து தெர்மல் ரிலீஃபாக யூஸ் ஆகும். நான் இப்போதைக்கு அதை யூஸ் பண்ணலை. வர வர நான் பார்த்து அதையும் நான் வந்து அது ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், அந்த அந்த பிசிபி டிசைனில் ப்ராப்ளம் இருக்கும், இந்த மாதிரி இஷ்யூ இருந்தால் கூட நீங்கள் யாராவது பிசிபி டிசைனை தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், அதை நான் ரெக்டிஃபை பண்ணி நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். ஒரு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thank you so much. இந்தமாரி பிசிபி டிசைனை பற்றி நான் சொல்கிறேன்.